மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த யமுனாவை பார்த்தா வர வர வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நாள் நெருங்க நெருங்க நேரம் ஆக ஆக இவங்களுக்கு வந்து உடனடியாக கவுன்சிலிங் தேவை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. அதாவது இவங்களை கூட்டு போய் ஒரு நல்ல ஒரு மனநல நிபுணரை கூட்டு போய் காமிச்சு இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக தீர்க்கணும். முதல்ல அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த தற்கொலை முயற்சிங்கிறதே வந்து ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து அப்சஸ்டாக இருக்கிறதுவாங்களா அந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து நிவின் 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 இருக்கிறதாகட்டும், இல்லை வந்து நம்ம இந்த ஊர் இந்த நாட்டை விட்டு இந்த உலகத்தை விட்டே போயிடலாம்னு ஆசைப்படுறதாகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து சரியான ட்ரீட்மெண்ட் தேவை. ஆனால் அதை விட்டுட்டு மெத்த படித்த அறிவாளிங்களான அப்படியே ரொம்ப ஜீனியஸான இந்த ரெண்டு பேரும் காவேரியும் விஜயும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து புது பிளான் படி என்ன பண்ண போகிற என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டால் நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க பேசுகிறீங்க நீங்கள், நமக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு முன்னாடியே யமுனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னால் தாங்கிக்க முடியலக்கா, என்னால் நிவின் இல்லாமல் இருக்க முடியலக்கா, என் மனசெல்லாம் நிவின் தான்க்கா இருக்காரு, எனக்கு அப்படியே வலியாக இருக்குக்கா, கஷ்டமாக இருக்குக்கா, ரணமாக இருக்குக்கா. ஆனால் மாமா சொல்லிட்டாருக்கா, மாமா சொல்லிட்டாரு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம் கல்யாணம் முடித்தோம் அப்படின்னா வந்து நான் அவரை மா மாற்றிடுவேங்க்கா. அவர் எதுக்கு மாற்றுறீங்க? அவர் பேசாமல் அவர் அவர் நல்லா தான் இருக்கார், மாற்ற வேண்டியது உங்களை தான், உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து மாற்றணும். அவரை மாற்றிடுவேங்க்கா, நான் அவரை என் வழிக்கு கொண்டு வந்துருவேங்க்கா, என் அன்பால் அவரை திருத்திடுவேங்க்கா. என்ன அவர் ரவுடியாவை சுற்றி திருறாரு? அவர் ஃபோட்டோ எடுத்து அவங்க வீட்டில் பணம் காசு இருக்குது, அவர் பேசாமல் நிம்மதியாக இருக்கார். அவரையும் நிம்மதியாக இருக்க விடாமல் இந்த பொண்ணு பாதி நேரம் பைத்தியம் பிடிச்ச மாதிரியே பேச, இன்னொரு பக்கம் அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டு தான் கரெக்டு தான் எனக்கு புரியுது யமுனா, எனக்கு புரியுது யமுனா அப்படின்னு காவேரி கண் கலங்கிட்டு இருக்காங்க. கலங்கி எப்படியாச்சும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடணும்னு விஜய் கிட்ட சொன்னால் விஜய் ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிறது எதுக்காகனா வந்து அப்போ நிவின் மேலே கொஞ்சம் கூட காவேரிக்கு ஆசை இல்லையான்னு சந்தோஷமாக ஆகுறாரு. என்ன இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்க்குறீங்களா, அப்படிலாம் பண்ணீங்கன்னா மனுஷியாக இருக்க மாட்டேங்கிறாங்க காவேரி, நடிக்காதீங்க ரொம்ப அப்படின்ட்டு போயிடுறாங்க. இது எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கா, எப்படியோ நம்ம ரூட்டை கிளியர் பண்ணி விட்டால் சந்தோஷங்கிறாரு அவர். ஆனால் வேற எதை பற்றியும் யோசிக்கல. இதுக்கு நடுவில் பாவமாக வந்து குமரன் கால் பண்ணுறாரு. குமரன் கால் பண்ணி வந்து என்னோட நடித்த வீடியோ வந்துருச்சு அனுப்பிவிட்ருக்கேன்னா வைங்க மாமா ஃபோனை, வேறு வேலை இல்லைங்கிறாங்க காவேரி. சும்மா ஏதாச்சும் ஒருத்தங்க கொஞ்சம் சாஃப்டாக இருக்காங்கிறனால அவங்கள என்ன எல்லாரும் போட்டு அடிக்கிறது. இதுக்கு முன்னாடி இப்படி தான் நிவினும் பேசினாரு, அதே மாதிரி இவங்களும் பேசுகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களுக்கு நேரம் இதுங்கிறத மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கவும் மாட்டாங்க. இவங்களா ஒரு முடிவு எடுத்துப்பாங்க, அதுக்கு போய் மற்றவங்கள குறை சொல்கிறது. இவங்க ஒரு இவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் க விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதை பற்றியும் யோசிக்கல, விரும்பாத ரெண்டு பேர்த்த கட்டி வைக்கிறாங்கிறாங்களே அப்படின்லாம் யோசிக்கல, எப்படியோ நம்ம ரூட் கிளியர் ஆனால் போதுன்னு அவர் தனியாக ஒரு சுயநலவாதியாக இருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் ஒரு டைலாக் வேறு சொல்கிறாங்க. என்னென்னா வந்து வா நம்பிக்கை கொடுத்தாருல வாழ்க்கையும் கொடுக்கட்டுங்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு இரிட்டேட்டிங்கான விஷயம். அவர் என்ன நம்பிக்கை கொடுத்தாரு? அவர் பேசவே மாட்டேன்னு ஒதுங்கி போனார். ஒதுங்கி போகும்போது நீங்கள் தான் போட்டு டார்ச்சர் பண்ணி வந்து சேர்த்து விட்டீங்க, என்னவோ தெரில அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஸோ எல்லாத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கூத்துகளுக்கெல்லாம் நடுவில் இப்போ திருப்பி நைட்டு வந்து தூங்க முடியாமல் அப்படியே எந்திரிச்சு உட்காந்து கஷ்டப்படுறாங்களாம் வந்து யமுனா. உடனே யமுனா வெளில கூட்டு போய் வாக்கிங் போகலான்னு கூப்பிட்டு போகிறாங்க இவங்க காவேரி.
வானத்தை பார்த்து ச்சே வானத்தெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அந்த வானத்தில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, நம்மளை பார்த்து சிரிப்பாங்கல்ல, நம்மளும் அங்கே போயிடலாமா, நம்ம இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு கண்ணீர் விடுறாங்க. ஐயோ சாமின்னு இருந்துச்சு நமக்கு இந்த கொடுமையெல்லாம் கேட்கறதுக்கு. ஸோ இந்த கொடுமைகளுக்கு நடுவில் இந்த சீரியல் இப்போ எப்படி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க? இது இப்போ இந்த யமுனா நிவின் கல்யாணத்தை கண்டிப்பாக செஞ்சு வச்சிடணும்னு முடிவு பண்ணிருக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.